ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கள்ளச்சாராயங்களால மரணம் நிறைய நடக்குது அப்படின்றதால தான் அரசே சாராயம் விற்கிற ஒரு கொள்கையை வந்து உயர்ந்த கொள்கையை Tamil Nadu கவர்மெண்ட் வந்து எடுக்க ஆரம்பிச்சது. சோ மீண்டும் கள்ளச்சாராய கலாச்சாரம் வந்துருச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா Annamalai மீடியாவை வச்சு செஞ்சாருப்பா. இதுதான் அவருக்கு வந்து ஒரு டெம்ப்ளேட்டான ஒரு இன்ட்ரோவா இருக்கும். இந்த பிரஸ் மீட் பாத்தியா வச்சு செஞ்சாருப்பா அப்படின்னு இருக்கும். அதை தாண்டி ஒரு மெச்சூரான Annamalai மீடியாவை வந்து கேள்வி கேட்கிற Annamalai யா இல்லாமல் எதிர்கட்சிகளை தன்னுடைய சாமர்த்தியத்தால் மடக்கி கேட்கும் Annamalai யாக இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறார். ஒரு ஹிந்துவிடம் இந்த மாதிரி விபூதி எல்லாம் வைக்காம வா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஃபாலோ பண்ணிடுவாங்க. பட் அதே போன்ற ஒரு சட்டத்தை புர்கா போட்டு கொண்டு வரக்கூடாது என்றோ, குல்லா போடாமல் வர வேண்டும் என்றோ, வெவ்வேறு விதமாக கழுத்தில் சிலுவை போடாமல் வரணும்னு சொன்னா மற்றவர்களும் ஏற்க தயாராக இருப்பார்களான்னு ஒரு கொஸ்டின் நான் வைக்கிறேன். இப்ப அதிமுக தொண்டர்கள் நீங்க வேற எங்கேயாவது போய் ஓட்டு போடுங்கடா அப்படின்னு சொல்ற கணக்கு தான் அது. ஒருவேளை அதிமுக தொண்டர்களே யாரும் ஓட்டு போடாம வாக்கு சதவீதமே அங்க ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் வருது அப்படின்னு சொன்னா எடப்பாடி ராஜதந்திரியா ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லலாம்.
அன்பு டிஎன் டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் Vignesh Selvaraj. வணக்கம் விக்னேஷ், உங்களிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கு. விக்னேஷ், இன்னைக்கு வந்து பாத்தீங்களா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு தமிழகத்துல. நம்ம வந்து போன வருடம் ஒரு ஒன்றரை வருடம் முன்பு ஒரு விஷயம் பேசி கொண்டிருந்தோம். அதாவது மரக்காணம், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அதை சுற்றி இருக்கும் போதுல கள்ளச்சாராய மரணம் சொல்லிட்டு வேங்கை வயல் நடந்து கொஞ்ச நாட்களிலேயே, அப்ப அங்க போகாத முதல்வர் இங்க மட்டும் போனாரே, இவங்களுக்கு மட்டும் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இருந்தால் மட்டும் பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்தோம், பட்டாசு வெடிசாலையில விபத்து ஏற்படுத்தா மூணு லட்சம் ரூபாய், அதுல ஒரு ஒருத்தவங்க இறந்தாங்கன்னா மூணு லட்சம் ரூபாய் தான் கொடுக்குறோம். இன்னும் சொல்ல போனா இதுல இருந்து மீண்டு வந்தவங்களுக்கு எல்லாம் அவங்க வந்து அரசு வேலை தரத்தை கூட யோசிக்கிறாங்க, அந்த போதையில இருந்து மறுவாழ்வு மீண்டு வந்தவங்க எல்லாம் பேசிட்டு இருந்தோம். ஆனா ரொம்ப துயரமா மற்றொரு சம்பவமாக அதை தொடர்ந்து அதை போலவே ஒரு மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனா முன்னர் என்ன சொன்னாங்களோ அதே மாதிரியான ஒரு விஷயங்கள் இப்பொழுதும் சொல்லப்பட்டிருக்கு. இது கண்டிப்பா அந்த சாராயத்தினால வந்த மரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் குறிப்பா மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் வந்து லாஸ்ட் டைம் வந்து இவர் சொல்லியிருந்தாரு, டிஜிபி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த முறை மாவட்ட ஆட்சியாளர் மாத்தி சொல்றாரு. ஆஹ் அதே டைலாக் இன்ஃபேக்ட் சில பத்திரிகையில வந்து மீம் மாதிரியே அதே டைலாக் அதே வாடகை அப்படின்ற மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ மாவட்ட ஆட்சியாளர் இன்னும் ஒரு கிளாசிக்கான ஒரு விஷயத்தையும் ஒண்ணு சொன்னாரு, குடிப்பழக்கமே இல்லாதவர் கூட அதுல இறந்திருக்காரு அப்படின்ட்டு. ஸோ அப்படி என்ன குடிப்பழக்கமே இல்லாதவர் தேடி கொண்டு போய் குடிக்கிற அளவுக்கு ஆஹ் என்ன வந்து கலந்தாங்க அப்படின்றது தெரியல. அந்த மருத்துவ ரிப்போர்ட் ஃபுல்லா வர வரைக்கும் அவங்களால ஓபன் பண்ண முடியாது, எதுவும் தெளிவா சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கும் நாம் வந்து மரியாதை கொடுத்து அது கள்ளச்சாராயம் இல்லை அப்படின்னு நினைச்சேதான் நம்ம பேச வேண்டியதா இருக்குது. பட் கள்ளச்சாராயம் இல்லை அப்படின்னும் போது இது வந்து கள்ளச்சாராயம் இல்லைன்னு கவர்மெண்ட் ஏன் ப்ரூஃப் பண்றதுக்கு இவ்வளவு முயற்சி பண்றாங்க அப்படின்றது பார்க்கணும். ஏனென்றால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கள்ளச்சாராயங்களால மரணம் நிறைய நடக்குது அப்படின்றதால தான் அரசே சாராயம் விற்கிற ஒரு கொள்கையை வந்து உயர்ந்த கொள்கையை Tamil Nadu கவர்மெண்ட் வந்து எடுக்க ஆரம்பிச்சது. ஸோ மீண்டும் கள்ளச்சாராய கலாச்சாரம் வந்துருச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு சாராயம் அப்படின்னு ஒரு சாதாரண விஷயமாக நினைச்சுக்க முடியாது. அதை சுத்தி பலவிதமான மாஃபியாக்கள் சேர்ந்து இயங்கும். இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா மணல் கடத்தலை பத்தி ரிப்போர்ட் பண்ண அந்த நியூஸ் சேனலே பிளாக் ஆயிரு இருக்கிற ட்விட்டர் அக்கௌண்ட் வந்து பிளாக் ஆயிடுற அளவுக்கு பல மாஃபியாக்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராயம் எப்படின்னா அது வந்து ஒரு லோக்கல் ரவுடிசத்தை உருவாக்கும், லோக்கல் கேங்ஸை உருவாக்கும். அதை சுற்றி நெக்ஸ்ட் அது அரசியலுக்கே ஃபண்டு பண்ற அளவுக்கு கூட அது ஒரு பெரிய பெரிய நெட்வொர்க் வந்து உருவாக்கக்கூடிய வல்லமை இருக்கு. ஸோ அதை க கட் பண்ணணும் அப்படின்றது வந்து ரொம்ப அவசியமான ஒன்று. ஆனா ஆஹ் இது ஒரு சாராயம் அப்படின்றதே வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுதான் Tamil Nadu அரசோட கொள்கையா இருக்கணுமே தவிர அது கள்ளச்சாராயம் கிடையாது, வேற ஏதோ குடிச்சு பண்ணிட்டாங்க அதெல்லாம் இல்லப்பா, உங்களுக்கு சாராயம் குடிக்கணும்னு இருந்தா நாங்க வந்து மது விற்கிறோம், அது வந்து நீங்க குடிங்க அப்படின்னு சொல்றதும் தவறு அப்படின்னு தான் பாக்குறோம். இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும், அதுதான் ஒரே வார்த்தையில வந்து பதில் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரியான செயல்கள், அது கள்ளச்சாராயமா இருந்தாலும் சரி, tasmac ல விற்கிற நல்ல சாராயமா இருந்தாலும் சரி, இரண்டுமே இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும். இப்ப எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா சாராயம் எல்லாம் பரவாயில்ல, கஞ்சா அடிக்கலாம் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு டீசென்ட் மாதிரி ஆயிடுச்சு. சாராயம்னா யாருதான் சாராயம் அடிக்கலாம், சாராயம் கூட சொல்றது இல்ல, அமைச்சரே பக்கத்துல கலெக்டர் வச்சு அமுதா ஐஏஎஸ் அவர்கள் பக்கத்துல உட்காந்து இருக்காங்க. இன்ஃபேக்ட் எனக்கெல்லாம் வந்து நான் யூபிஎஸ்சி பர்சியூ பண்ணும்போது அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து தருமபுரி மாவட்டத்துல அவங்க கலெக்டரா இருந்தாங்க, நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்தவன்றதால ஒரு ரோல் மாடலா இருந்தாங்க அவங்களும் சந்தோஷ் பாபு அவர்களும். ஆனா அமுதா ஐஏஎஸ் அவர்கள் அமைச்சர் பக்கத்துல உட்காந்து அப்படி தலையாடி இருக்கும்போது எனக்கே அது வேதனையா இருந்துச்சு. குடிகாரர்கள்னு சொல்லாதீங்க, மது பிரியர்னு சொல்லுங்க அப்படின்ட்டு அமைச்சர் வந்து சொன்னாங்க. சோ இந்த குடி வந்து இந்த கஞ்சா வந்ததுக்கு அப்புறம் ஒரு சின்ன கோட்டுக்கு பதிலா இன்னொரு பெரிய கோடு போட்டுச்சுன்னா அது ரொம்ப ஸ்மாலான கோடாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் கஞ்சான்னு ஒரு ஆபத்து வந்த உடனே மதுவே பரவாயில்ல பரவாயில்ல அவன் பாட்டு குடிச்சிட்டு எங்கேயோ விழுந்து கிடப்பான், கஞ்சா கஞ்சாலாம் இல்ல இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்றைய நிலை மாறிவிட்டது. மீண்டும் கள்ளச்சாராயம் வருகிறது அப்படின்னா இந்த அரசு சட்டம் ஒழுங்கில் இவ்வளவு கீழ்த்தரமாக போய்விட்டது அப்படின்ற மாதிரி மக்கள் கிட்ட ஒரு மெசேஜ் சொல்றதாயிடும். இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டும் அப்படின்றதுதான் என்னுடைய வாதமா இருக்கு.
ஆஹ் விக்னேஷ், பொதுவாகவே எல்லா இடத்துலயுமே ஒண்ணு சொல்லுவாங்க, எந்த ஒரு சமுதாயம் வந்து ஒரு போதைக்கு அடிமையாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமுதாயத்தினுடைய கல்வி போயிடும். அந்த குறிப்பா இளைய சமுதாயம் கல்வி போயிடும். கல்வி போயிடுச்சுன்னா அந்த மாநிலம் வந்து ரொம்ப பெரிய அளவுல வளராது, ஈஸியா அதனுடைய பொருளாதாரத்தை முடக்கிடலாம், அதை ஒண்ணும் இல்லாம பண்ணிடலாம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம உற்று நோக்கும் போது நமக்கு கூட கொஞ்சம் பயம் வருது. அஹ் இந்த தலைமுறையை தாண்டி வரும் தலைமுறையினரிடம் இந்த ஒழுக்கம், பண்பாடு, அதை தாண்டி கலாச்சாரம் அதெல்லாம் இருக்குமா இருக்காதா, அதை தாண்டி கல்வி மிக முக்கியமாக அவங்க கிட்ட இருக்குமா இருக்காதாங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரியதான் இந்த மாதிரியான சம்பவங்கள் நமக்கு கொடுக்குதுன்னு பார்க்கலாம். ஆஹ் இதை தொடர்ந்து இன்று வந்து இரண்டு முறை கிட்டத்தட்ட பிரஸ் மீட் நடத்தப்பட்டிருக்கு விக்னேஷ் கமலாலயத்துல. ஆஹ் ஒரு இடத்துல சமீபத்தில் நம்ம பார்த்தோம், Annamalai அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு இடத்துல வந்து சென்னையில வந்து பிரஸ் மீட் கேட்கும்போது விமான நிலையத்துல, இனிமே விமான நிலையத்துல பிரஸ் மீட் இல்லைங்கண்ணா, ஆஹ் ஆபீஸ்ல தான் அதை முறையா இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா அப்படின்னா சொல்லிட்டு போறாரு. முன்பெல்லாம் அவர் வந்து கோயம்புத்தூர் போறாரு அப்படின்னா உடனே சென்னையில வந்து ஒரு விமான நிலையத்துல ஒரு பேட்டி கொடுப்பாரு. அங்க போய் கோயம்புத்தூர்ல இறங்குவாரு. அங்க வெளில வரும்போது அங்க ஒரு பேட்டி கொடுப்பாரு. ரொம்ப சில இடத்துல ஆக்ரோஷமா இருக்கும், சில இடத்துல அனாயசமா இருக்கும், அப்படியே சாதாரணமா சொல்லுவாரு பேட்டியெல்லாம். ஆனா இன்று அவர் கொடுத்த பேட்டி ரொம்ப நின்னு நிதானமா ஒரு ஒரு ஃபீல்டுல நிக்கிறவங்க ரொம்ப நேரம் நின்னு நான் ஆட போறேன்டா, இப்படிதாண்டா ஆடுவேன், அந்த டிஃபென்ஸை நான் இப்படிதாண்டா ஆடுவேன், எகிரிலாம் அடிக்க மாட்டேன், நின்று நிதானமா அடிக்க போறேன், நீங்கெல்லாம் உருள போறீங்கன்னு சொல்ற மாதிரியே இருந்துச்சு அந்த பேட்டி. ஆஹ் அந்த பேட்டியில ஒரு இடத்துல சொல்றாரு, நாங்க என்னங்கண்ணா, நாங்க மாட்டம் வந்தோம், எங்க வேலையை பாக்குறோம், நாங்க என்ன உங்களை குறையா சொல்லிட்டு இருக்கோம், அமைச்சர் ஜெயக்குமார் அவருடைய பையன் டெபாசிட் காலியாச்சுன்னு சொல்றோமாங்கண்ணா அப்படிங்கிறாரு. ஒரு ஃப்ளோல அப்படியே சொல்லிட்டே போறாரு கடந்துட்டே. ஆஹ் அதை தொடர்ந்து செல்லூர் ராஜு பற்றி அவர் பேசியது வந்து ரொம்ப அதுக்கு அவ்வளவு மதிப்புங்கிறத தாண்டி அவருடைய வார்த்தைகளில் இருக்கும் தவறை ரொம்ப நாகரிகமாக சுட்டிக்காட்ட ஆரம்பித்துள்ளாரோ Annamalai அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையை வைத்திருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி, ஆக்சுவலா Annamalai அவர்கள் வந்து ஏர்போர்ட்ல பேட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதே வந்து ரொம்ப ரொம்ப வரவேற்பு. இன்ஃபேக்ட் அது வந்து பழைய இடத்துல வந்து நம்மளே வலியுறுத்தி இருந்தோம், Annamalai அவர்கள் பேட்டி கொடுப்பதை குறைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, Annamalai ஒரு மாநில தலைவர் அப்படின்ற ஒரு போஸ்ட்ல இருக்கும்போது இவர் எப்படா வாயை திறக்க போறாரு, வாயை திறந்தா என்ன பூகம்பம் வரப்போகுது அப்படின்னு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து கிரியேட் பண்ணணும். பொதுவாக ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷன், அந்த எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சுன்னா, ஸ்டாலின் அவர்களே புலம்புனாரு, கதவை திறந்து யாராவது வந்து பேட்டி கொடுத்துட்டா என்னுடைய பேட்டியை கட் பண்ணிட்டு அவங்களுக்கு போடுறாங்க அப்படின்ற மாதிரி நடந்தது. ஸ்டாலின் அவர்கள் கொடியேற்றும் விழா நடந்தும் போது ரஜினிகாந்த் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வருகிறார் அப்படின்றது ஒரு செய்தியாக இருந்தது. சோ ரஜினிகாந்த் வந்து அரிதிலும் அரிதாக அப்படி கேள்வி கேட்கும் போது அதுக்கு பதில் சொல்லும் போது ஒரு குண்டை தூக்கி போடும்போது அதுக்கான டிமாண்ட் அப்படின்னு இருந்தது. Annamalai அந்த மாதிரி ஒரு கல்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்றது நம்மளுடைய ஆசையாக இருந்தது. பட் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவர் கான்ஸ்டன்டா மக்கள் கூட டச்ல இருக்கணும், இந்த பேட்டிகள் மூலமாக பண்ணணும். பட் அதோட ஃப்ரீக்வன்சியை குறைக்கணும் அப்படின்றதா நம்மளுடைய கொள்கையா இருந்துச்சு. ஐ மீன் நம்மளுடைய அறிவுறுத்தலாக இருந்தது. காரணம் என்னன்னா, இந்த ஃபிளைட் ஏறுறீங்க, சென்னை டு கோயம்புத்தூர் ஏறுறீங்க, ஏறுறப்போ ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, அதுக்கு பதில் சொல்லிடுறாங்க. அதுல ஃபிளைட்ல இறங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இறங்கும்போது maximum one hour ஒரு டூ ஹவர் டைம் பாஸ் ஆயிருக்கும். அதுல ஃபிளைட் மோட்ல வச்சிருந்திருப்பாரு Annamalai அவருடைய போனை. அந்த டைம்ல ஒன் ஹவர் டூ ஹவர்ல என்ன அப்டேட் ஆயிருக்குன்றது அவருக்கும் தெரியாது. உலகத்துல பெரிய குண்டு வெடிப்பு கூட நடந்திருக்கலாம் ஏதோ ஒரு உலகத்தின் மூலையில, ஆனா அது ஃபிளைட் மோட்ல இருந்தவருக்கு அது தெரியாது. வெளியில வந்ததும் வராதவங்க சென்னையில கேட்ட அதே கொஸ்டின் எடுத்து திருப்பி மைக்கை வந்து வாய்க்குள்ள வந்து நீங்க நீட்டினீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு கடுப்பு தான் ஆகும். அங்க சம்மார்த்தி அவர்கள் ஏதோ தவறான பதில் சொல்லலாம், ஆஹ் ஏதாவது ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் ஆகலாம், எது வேண்டாமானாலும் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி தேவையில்லாம தொடர்ச்சியாக பிரஸ் மீட் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஆளுங்களே டயர்ட் ஆயிடுவாங்க. அதனாலதான் அது வேணாம், அந்த வீரியத்தை குறைக்கணும் அப்படின்னு Annamalai அவர்கள் அந்த முடிவு எடுத்திருப்பது மிக்க மகிழ்ச்சி. அந்த வெளிப்பாடுதான் இன்னைக்கு அவர் மெச்சூர்டா ஒரு பிரஸ் மீட் கொடுத்ததா நான் வந்து பாக்குறேன். எப்பவுமே அலைச்சல்ல டென்ஷன்ல பிரஸ் மீட் கொடுக்குற Annamalai கடின கடினமான வார்த்தைகளை வந்து பிரயோகப்படுத்துவார். இன்னைக்கு ரிலாக்ஸான மைண்ட்ல இத்தனை நாள் டைம் எடுத்து அனலைஸ் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ரிலாக்ஸா வந்து அடிக்கும்போது Annamalai யோட இது என்னோட கேம் நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி இருந்தது. இன்ஃபேக்ட் அவர் கொடுத்த கவுண்டர் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஆஹ் அதிமுக வந்து விஜய்க்கு மறைமுகமாக ஒரு தூண்டிலை போட்டது. அது தூண்டில் போடும்போது கூட அவங்க நேரடியாக போடாம பாஜக அழுத்தம் கொடுக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதுக்கு Annamalai இதுக்கு முன்னாடி இருந்த Annamalai யா இருந்தாங்கன்னா டென்ஷன் ஆயிருக்கும், கடினமான வார்த்தைகள் வந்து வந்திருக்கும். ஆஹ் அந்த பிரஸ் நபர்களும் வந்து கண்டினியூஸா கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஒரு நிமிஷம்னா ஒரு நிமிஷம்னான்றதுலேயே பாதி இது வந்து டைம் வந்து போயிருக்கும். ஆனா Annamalai அவர்கள் தெள்ள தெளிவாக பேசும்போது பாத்தீங்கன்னா நிறைய இன்டரப்ஷன் இந்த வாட்டி இல்லை. இவர் தெளிவா ரொம்ப பேசும்போது கிராஸ் கொஸ்டின் அப்படின்றது கூட ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. அந்த எல்லாரும் பில்லு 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 பில்லுன்னு எல்லாரும் கத்துற மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. சோ Annamalai அவர்கள் தெளிவாக சொல்லும் போது அது மக்கள் கிட்ட இன்னும் அதிகமாக ரீச் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா Annamalai மீடியாவை வச்சு செஞ்சா இருப்பான், இதுதான் அவருக்கு வந்து ஒரு டெம்ப்ளேட்டான ஒரு இன்ட்ரோவா இருக்கும். இந்த பிரஸ் மீட் பாத்தியா வச்சு செஞ்சா இருப்பான் அப்படின்னு இருக்கும். அதை தாண்டி ஒரு மெச்சூரான Annamalai மீடியாவை வந்து கேள்வி கேட்கிற Annamalai யா இல்லாமல் எதிர்கட்சிகளை தன்னுடைய சாமர்த்தியத்தால் மடக்கி கேட்கும் Annamalai யாக இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறார். சோ இந்த பேட்டர்னை அவங்க கண்டினியூ பண்ண வேண்டியது அவசியம். அண்ட் அதே சமயத்தில் Annamalai யை தவிர்த்து சில பல விஷயங்களுக்கு மட்டும், அதாவது திமுக அதிமுக இந்த இரண்டு திராவிட கட்சிகளை ஒரே அடியா தாக்குறதுக்காக Annamalai என்ற பிரம்மாஸ்திரம் நிச்சயமாக தேவை. அதே சமயம் மத்த இப்ப சீமான் கட்சி ஆகட்டும், விஜய் கட்சி ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், இவங்களெல்லாம் அட்டாக் பண்றதுக்கு வந்து இன்னும் ஒருத்தர் அல்லது இரண்டு பேர், மேக்சிமம் ஒரு மூணு பேர் வரைக்கும் Annamalai பிளஸ் இன்னொரு ரெண்டு பேர், அந்த மாதிரி இருந்து அந்த பிரஸ் மீட்டை ஹேண்டில் பண்ற விதமாக போச்சுன்னா பாஜகவுக்கு இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்ற சின்ன கட்சிகளுக்கெல்லாம் இவங்க இவங்க போதும், திமுக அதிமுகவுக்கு நானே களத்துல இறங்குறேன் அப்படின்ற ஒரு பிரசிடென்ட்டை வந்து Annamalai அவர்கள் செட் பண்ணாருன்னா இன்னும் களம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு. இப்ப வரைக்கும் எல்லாரும் எதிர்பார்க்கறதுன்னா விஜய் அவர்கள் வந்தால் பாஜக எப்படி ரியாக்ட் பண்ண போகிறது அப்படின்னு தான். வழக்கம் போல திமுக ஆரம்பிச்சிடும், விஜய் வந்து பாஜகவோட B team, C team, Z team அப்படின்ற அளவுக்கு ஆரம்பிச்சிடும். சோ பாஜக ஏற்கனவே மெர்சல் படத்துல வந்து விஜய் விஜய் அவர்கள் ஃபேமஸ் ஆனதும் பாஜக ஃபேமஸ் ஆனதும் மெர்சல் வந்து ஹேண்ட் இன் ஹேண்ட் ரெண்டு பேருக்கும் ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிடைச்சது. சோ விஜய் அவர்களை எப்படி பாஜக ஹேண்டில் பண்ண போகிறது, ஏன்னா வந்த உடனே கண்டிப்பா யாரையாவது பாஜக கிட்ட இருந்து வாயை புடுங்கணும் அப்படின்னு மீடியாவும் நிச்சயமாக சர்வ நிச்சயமாக வேலை செய்யும். ஆஹ் ஜோசப் விஜய் வந்திருக்கிறாரு, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு கொஸ்டினை போட்டு தூண்டி விடலாம். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ல பாஜக எப்படி ஹேண்டில் பண்ண போறதுன்றதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது.
ஆஹ் விக்னேஷ், இன்று மற்றொரு விஷயம் கூட ஒன்று நடந்தது. அதாவது நாங்குநேரி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கோவில்கள் அதெல்லாம் தாண்டி சென்ற ஒரு இடம் வந்து ஒரு மாணவன் வந்து ஜாதி கலவரத்துல வந்து வீடு புகுந்து வெட்டப்பட்ட சம்பவம். பதினோரு பதினோராவது படிக்கும் மாணவன், அந்த தங்கையும் சேர்த்து வெட்டினாங்கிறத பார்க்க முடிஞ்சது. சமீப காலங்களில் அந்த பள்ளிகளில் படிக்கும் பசங்க கிட்ட கூட அந்த ஜாதி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை வந்து வார்த்தையை தாண்டி அது ஒரு விஷமாக வேரூன்றி இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆஹ் கையில கயிறாக இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களுடைய பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களுடைய ஆஹ் அணுகுமுறையாக, இல்லைன்னா அவங்களோட வெளி தோற்றத்துல வந்து அதை கொண்டு வராங்க. அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த மதமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நான் இதை சார்ந்தவர், இதை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறத வெளிப்படையா கல் பள்ளி மாணவர்களே தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை எதிர்ப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்களின் தலைமையில ஒரு குழு ஒன்று அமைத்திருந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட இன்னைக்கு அறுநூற்றி ஐம்பது பக்க அறிக்கைகளை வந்து கொடுத்திருக்காங்க தமிழக அரசிடம். அதுல வந்து உடனே நீக்க வேண்டிய பரிந்துரைகள், இதை வந்து கொஞ்சம் நீண்ட காலத்துல இதை வந்து நீ நீர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பரிந்துரைகள், இதை கண்டிப்பா எடுத்தே ஆகணும். அதாவது ஆஃப் டைம் இல்லாட்டியும் இமீடியட்டா கொஞ்சம் சோ ஆன் இன்பிட்வீன்ல எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மூன்று விதமா அவர் கொடுத்திருக்காரு. இந்த ஆதி திராவிடர் நலத்துறை, அப்புறம் பழங்குடியினர், இது எல்லாமே பள்ளி கல்வித்துறை கூட வேணும். உயர்கல்வி மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு இடைவெளியெல்லாம் குறிப்பிட்ட கால இடைவெளியில இடைமாற்றம், அதாவது இடமாற்றம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஒரு ஜாதியை சார்ந்தவங்க, அதே சமூகத்தை சார்ந்தவங்க மாவட்ட முதன்மை கல்வி அலுவலராக, மாவட்ட கல்வி அலுவலராகவோ இல்லைன்னா அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியராகவோ ஒரே ஜாதியை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்லாம் நிறைய சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் ஒரு விஷயம் அப்ரிஷியேட் பண்ணோம், மாணவரினுடைய வருகை பதிவேட்டில் எக்காரணத்தை கொண்டும் ஜாதி பெயர் இடம் பெற்றிருக்க கூடாது. அது அதை அவங்க பேர்ல கூட அந்த ஜாதி இருந்தா கூட கூப்பிடும் போது அதை குறிப்பிட்ட ஆசிரியர்கள் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் இது மாதிரி கையில வந்து கயிறு, நெற்றியில் வந்து திலகம் அணிய தடை விதிக்க வேண்டும். ஜாதிய அடையாளத்தை குறிக்கும் வகையில் சைக்கிள்ல கூட வண்ணம் தீட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது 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 ஜாதி அடையாளம் தீ குறிப்பிடும் வகையில் அப்படிங்கிறதா, இல்ல மத அடையாளங்களை குறிப்பிடும் வகையில் நீங்க வந்து பிசிக்கலா பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பா வந்து கையில கயிறு, நெற்றியில் திலகம்ங்கிற இந்த இரண்டு வார்த்தையை மட்டும் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. சோ யாரை குறிப்பிடுகிறார், ஏன் இந்த வன்மம்?
ஆக்சுவலா ஜாதி அப்படின்றது வந்து பயங்கரமா ஊறி போயிருக்குது. அதுவும் பள்ளி பருவத்திலேயே பயங்கரமா ஊறி போயிருக்குதுன்றதை நம்ம ஒத்துக்கணும். என்னதான் பெரியார் மண்ணு, ஆஹ் திராவிட கட்சிகள் வந்து ஜாதியை ஒழிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாலும் அது ஒரு அப்பட்டமான பொய் அப்படின்றது வந்து அந்த நாங்குநேரியில மாணவர் வன்முறையை கையாண்ட விதமே வந்து நம்மளுக்கு வெளிப்படையா போட்டு காமிச்சிருச்சு. சோ நிச்சயமாக ஜாதி பற்றிய ஒரு விழிப்புணர்வோ இல்ல ஜாதி ஒழிப்பு நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக பண்ணணும். அதாவது ஜாதி ஒழிப்பு இந்த சென்ஸ் ஒரு ஜாதியை ஒழிச்சு கட்டிடுறேன்னு கிடையாது, ஜாதி பற்றிய வெறி ஒழிக்கப்பட வேண்டும். ஆஹ் எப்பவுமே ஒண்ணு சொல்லுவாங்க, ஆஹ் மத சார்பற்ற தன்மைன்னு நிச்சயமாக இருக்க முடியாது, மத நல்லிணக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மதத்தை நம்ம சார்ந்து இருக்கணும் அப்படின்னு இருக்க முடியாது, மதம் நல்லிணக்கமா இருக்கணும். இப்ப நான் வந்து மத சார்பு இல்லாதவனா நான் வந்து ஹிந்துயிசம் ஃபாலோ பண்றேன், நான் மத சார்பு இல்லாம எல்லாம் இருக்க முடியாது, நான் ஒரு மதத்தை ஃபாலோ பண்றேன். இல்லைன்னா நான் நாத்திகனா இருக்கணும். நான் இந்து மதத்தை ஃபாலோ ஃபாலோ பண்ணிட்டு என்னால மத நல்லிணக்கத்தோட இருக்க முடியும். சோ அது அந்த மாதிரி அதே மாதிரிதான் ஜாதியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கணும். ஜாதி அப்படின்றது வந்து சின்ன பசங்களுக்கு வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த ஜாதி தான் அந்த ஜாதி தான்றதே வந்து அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம். அது சமூகத்தில் வெவ்வேறு படிநிலைகளில் நம்ம போகும்போது ஜாதி நம்மளை பின்தொடர்ந்து வரும். நாம் இன்னார் ஜாதி அப்படின்னு தெரிந்து கொள்வதில் அந்தந்த காலகட்டத்திற்கேற்ப மக்களே முடிவு செய்து விடுவார்கள். ஆனா ஆஹ் மத்தவங்க இந்த ஜாதி அந்த ஜாதி வந்து உயர்ந்தது தாழ்ந்தது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தான் நம்மளுடைய கொள்கையும் இருக்கிறது. பாரதியார் சொன்ன மாதிரி ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தில் உயர்வு தாழ்வு இல்லை அப்படின்றதுதான் ஒரு கொள்கையாக இருக்க முடியும். அந்த வகையில ஜாதி வந்து நம்ம Tamil Nadu ல பெருமையா சொல்லுவாங்க சர்நேம் யூஸ் பண்றது இல்ல அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம நார்த் இந்தியாவில பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த சர்நேம்ல தான் கூப்பிடுவாங்க. இப்ப நரேந்தர் அப்படின்னு சொன்னா யாரா நரேந்தர்னு கேட்பாங்க. நரேந்தர் மோடி அப்படின்னு சொன்னாதான் நம்மளுக்கு வந்து அந்த ஆள் பேரே தெரியும். அப்படி மோடியோட இமேஜ் நினைச்சு பார்த்துட்டு இவர் பேரு நரேந்தர் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு சிரிப்பு தான் வரும், மோடி தான் பேரு. அதே மாதிரி இந்தியாவோட உள்துறை அமைச்சர் போட்டோ காமிச்சிட்டு இவர் பேர் அமித் அப்படின்னு சொன்னா நம்மளால கற்பனை கூட பண்ண முடியாது. அமித்ஷா அப்படின்னு சொன்னாதான் ஞாபகம் வரும். அது நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கல்ச்சராக இருக்கிறது. அண்ட் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டு வருகிறது பல இடங்களில் பார்க்கிறோம். ஆனா சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம சர்நேம் யூஸ் பண்றது இல்லைன்னு சொல்றோம். ஆனா ஜாதி வெவ்வேறு விதத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. நம்ம சென்னை போன்ற நகரங்களில் உட்கார்ந்து கொண்டு என்ன வேணாலும் பேசலாம். ஆனா deep down the south Tamil Nadu, அந்த தென் மாவட்டங்களில் போகும்போது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கூட அதை ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கலர் கயிறு கட்டுற கலாச்சாரம் வந்து ஒழிக்கப்பட வேண்டும். என்ன கேட்டீங்கன்னா நிச்சயமாக கயிறு அடையாளங்கள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். ஏன்னா ஜாதிய விஷம் வந்து அங்க பரவுது. பட் அது மத அடையாளம்குள்ள வரும்போதுதான் ஒரு சந்தேகம் வருகிறது. ஏன்னா ஆஹ் மத பேசிஸ்ல வந்து தமிழகத்துல பிரிவினை கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவன் ஹிந்துடா இவன் முஸ்லீம்டா அப்படின்றதுல வந்து எந்த விதமான பிரிவினையும் மக்கள் பார்ப்பதில்லை. ஆஹ் அதே மாதிரி மதத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. விக்னேஷ் அப்படின்னு என் பேரை கேட்டோடனே தெரிஞ்சிடும் நான் என்ன மதம்ன்ட்டு. ஒருவேளை நான் ஆண்டனி ராஜ்னு என் பேரை வச்சிருந்தேன்னா மதத்தை கெஸ் பண்ண முடியும். அப்துல் காதர்னு சொல்லியிருந்தேன்னா என் மதத்தை கெஸ். ஸோ பேர்லயே உங்களுக்கு மதம் தெரிஞ்சிரும் அப்படின்னும் போது ஆஹ் நீங்க அது ஸ்பெசிபிக்கா இந்த மாதிரி அடையாளங்களை அழிச்சுதான் நீங்க வந்து மதத்தை நிலைநாட்டணும், அந்த மத நல்லிணக்கத்தை நிலைநாட்டணும்ன்றது கிடையாது. பட் அதே சமயம் இந்துக்களை பொறுத்த வரைக்கும் திலகம் வைக்காம வா அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்ப நான் இந்த வீடியோ பண்ணும்போதே பாத்தீங்கன்னா சந்தனம் வச்சுன்னு வருவேன், இல்ல இன்னொரு வீடியோல விபூதி வச்சுன்னு வருவேன், பொட்டு வச்சுன்னு வருவாங்க. அந்த மாதிரி வந்து ஜென்ரலாவே அது பண்றது. ஆஹ் நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மள அனிச்சையாக வர வரக்கூடிய விஷயம் அது. வேணும்ட்டே நான் வந்து அழகா இருக்கணுன்றதுக்காக எல்லாம் வைக்கிறது இல்ல, இல்ல மதம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துச்சுன்றது இல்ல, நம்மளை பாட்டுக்கு அனிச்சையாக அதை பண்றோம். பட் ஒரு ஹிந்துவிடம் இந்த மாதிரி விபூதி எல்லாம் வைக்காம வா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஃபாலோ பண்ணிடுவாங்க. பட் அதே போன்ற ஒரு சட்டத்தை புர்கா போட்டு கொண்டு வரக்கூடாது என்றோ, குல்லா போடாமல் வர வேண்டும் என்றோ, வெவ்வேறு விதமாக கழுத்தில் சிலுவை போடாமல் வரணும்னு சொன்னா மற்றவர்களும் ஏற்க தயாராக இருப்பார்களான்னு ஒரு கொஸ்டின் நான் வைக்கிறேன். அண்ட் அவங்க ஏற்றுக்க கூடாது அப்படின்னு தான் சொன்னேன். ஏன்னா மதத்தை பொறுத்த வரைக்கும் புர்கா போடுறது, அந்த தொப்பி வச்சுக்கிறதுன்றது வந்து டிஃப்ரெண்ட். மத அடையாளத்தை வேறு விதமா காமிக்கலாம். இப்போ முஸ்லிம்ஸ் வந்து அந்த பச்சை கலர்ல தாயத்து போடுற மாதிரி நம்ம மூவிஸ் எல்லாம் பார்த்திருப்போம், கிறிஸ்டியன் சிலுவை போடுற மாதிரி, நம்ம ஒரு டாலர் போடுற மாதிரி, அந்த மாதிரி சின்ன சின்ன மத அடையாளங்களை மற்றவர்கள் கண்களை உறுத்தாத வகையில் மத அடையாளங்களை காண்பித்துக் கொள்வதில் எந்த தவறும் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. என் பேர் விக்னேஷ் அப்துல் காதர்னு சொல்லும் போதே அந்த மதம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருது.
ஆஹ்
கயிறு கட்டும் போது அந்த மத டிஃபரன்ஸை கொஞ்சமா குறைச்சி சாதிய டிஃபரன்ஸை வந்து ஃபர்ஸ்ட் ஒழிக்கிறது தான் ப்ரையாரிட்டி கொடுக்கணுமே தவிர சம்பந்தமே இல்லாம எடுத்தவொடனே மத அடையாளத்தை பண்றது அப்படின்றது ஒரு தவறான அப்ரோச்சை தான் நான் பாக்குறேன்.
சமீபத்தில் கூட இது சம்பந்தமாக பேசும்போது எனக்கு என்ன தோன்றிருந்ததுன்னா, டைரக்டர் அமீர் இருக்காரு இல்லைங்களா, அவருடைய பொண்ணு வந்து நீட் எக்ஸாம் எழுத போனபோது புர்காவை செக் பண்ணாங்க, போடக்கூடாதுன்னு சொன்னாங்கிறதுக்காக நான் நீட் எழுதலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. ஸோ அப்ப அவரவருக்கு அவரவரினுடைய பழக்க வழக்கங்களும் அவரவருக்கு அவர் இது நாள் வரை ஃபாலோ பண்ண ஒரு கஸ்டம்ஸும் பெருசா இருக்கும்போது ஏன் இவர் குறிப்பாக நெற்றியில் திலகம் கையில் கயிறை மட்டும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கா எழுதியிருக்காரு அப்படிங்கிறத ஒரு விஷயம் வந்து என்ன தோன்றுது? இது எதற்கான பிரிவினையை இது உண்டாக்கி விடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்துகிறது. ஆஹ் மற்றொரு விஷயமாக நீண்ட கால பரிந்துரையில இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கல்வி நிறுவனங்கள் பின்னாடி ஜாதி பெயர் போடுவாங்க இல்லைங்களா, உதாரணத்துக்கு இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ், இந்த குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அந்த குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் ஜாதி பெயரை குறிப்பிட்டு போடுறது, அதையும் கூட நீண்ட கால அடிப்படையில் இதை வந்து நீக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. உடனே நீக்குவதாக வெளிப்புற பயன்பாட்டில் இருக்கும் திலகத்தையும் கயிறையும் சொல்பவர்கள் நீண்ட கால அடிப்படையில் இந்த ஜாதி பெயரை தன்னுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இன்க்ளூட் பண்றதை மாத்தணும்னு சொல்லியிருக்கும் போது தான் நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு, முரண்பாடா தெரிகிறது விக்னேஷ், வேற ஒன்றும் கிடையாது. சோ இன்று வந்து நிறைய விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம், புர்காவா இல்ல மத அடையா அடையாளமா அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு இன்று வேற என்ன செய்தி கண்ணில் தட்டுப்பட்டது, அது எப்படி பார்த்தீங்க?
நான் ஒண்ணு நிச்சயமா பேசணும்னு நினைச்சேன். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான் இப்போ ஒரு பரபரப்பா இருக்கிறது. ஒட்டுமொத்த கவர்மெண்ட் மெஷினரியும் அங்க போய் இறங்க போகுது அப்படின்னு தான் பாக்குறோம். சோ அந்த ரிசல்ட் பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. ஒரு ரெண்டு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த தேர்தலில் இடைத்தேர்தலில் வெற்றி பெறப்போவது திமுக, இதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஆஹ் உடனே நிறைய பேர் இப்ப கமெண்டே அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஊபி அணி அப்படி இப்படின்லாம். பட் ஆஹ் என்ன ஒரு மேட்டர்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த ஆட்சி காலத்தில் எவ்வளவு பெரிய எதிர்ப்பலை இருந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படியாப்பட்ட எதிர்ப்பலை நேரத்திலும் நாங்குநேரி, விக்கிரவாண்டி இரண்டு தொகுதிகளுக்கும், இதே விக்கிரவாண்டி ரெண்டு தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடந்தபோது ரெண்டு தொகுதியிலும் நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் வாக்குல வந்து வித்தியாசத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயிச்சாரு. சோ எடப்பாடி பழனிசாமி அவர்களை போன்ற ஒரு எதிர்ப்பாலையை சந்தித்துக் கொண்டிருந்த ஆளும் கட்சியை கூட நாற்பதாயிரம் ஓட்டுல கம்ஃபர்டபுளா ஒரு இடைத்தேர்தலில் ஜெயிக்க முடியும் அப்படின்னா, நாற்பதுக்கு நாற்பது இப்போ ரீசெண்டா ஜெயிச்சு வித்தின் ஒன் மந்த்ல தேர்தலை சந்திக்க போற திமுகவுக்கு அது ஒரு பெரிய டாஸ்கே கிடையாது. ரொம்ப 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 ஒரு சின்ன கேக் வாக்கா இருக்க போகுது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்து விட்டது என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பிளண்டரான ஒரு மிஸ்டேக் அப்படின்னு நான் பாக்குறேன். காரணம் என்னன்னா, இப்ப அதிமுக தொண்டர்கள் நீங்க வேற எங்கேயாவது போய் ஓட்டு போடுங்கடா அப்படின்னு சொல்ற கணக்கு தான் அது. ஒருவேளை அதிமுக தொண்டர்களே யாரும் ஓட்டு போடாம வாக்கு சதவீதமே அங்க ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் வருது அப்படின்னு சொன்னா எடப்பாடி ராஜதந்திரியா ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லலாம். ஆனா ஒருவேளை R K Nagar by election ஆஹ் Jayalalithaa அவர்கள் நின்றது போல எண்பது பர்சன்ட் எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டுப்பதிவு நடந்துருச்சுன்னா நிச்சயமாக பாரம்பரியமாக அதிமுகவுக்கு வாக்களித்த நபர்களும் அங்க போயிட்டு வேற ஏதோ ஒரு சின்னத்துக்கு வாக்களித்திருக்காங்கன்னு அர்த்தம். ஒருவேளை நோட்டாக்கு வாக்களிச்சிட்டாலும் எடப்பாடி ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தம். ஆனா அது நடக்காது. நிச்சயமாக ஃபர்ஸ்ட் ரெண்டு கட்சி நாம் தமிழரை விட்டுருங்க, திமுக இல்லைன்னா பாமகவுக்கு தான். அண்ட் மோஸ்ட் லைக்லி என்ன இங்க பிரச்சனை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அதிமுக தொண்டர்கள் பாமகவிற்கும் வாக்களித்து பழக்கப்பட்டவர்கள். ஏன்னா பாமக நேச்சுரல் அலையன்ஸாவே அதிமுக பக்கம் நிறைய தடவை இருந்திருக்கு. அண்ட் வன்னியர் சமுதாயம் பெல்ட் அப்படின்றதால பாஜக ரொம்ப ஒரு டாக்டிக்கலா வந்து பாமக தள்ளி விட்டாங்க. இதுல ஓட்டு போய் டெபாசிட்டே போனா கூட எங்க கூட்டணி கட்சிக்கு தான் டெபாசிட் போச்சுன்னு சமாளிச்சுக்கலாம். நல்ல ஒரு பொசிஷன்ல வந்து செகண்ட் பிளேஸ் வந்துட்டாங்கன்னா பாருங்க எங்க கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். சோ பாஜக எங்க டாக்டிக்கலா விளையாடுச்சு. ஆனால் அதிமுக தொண்டர்கள் ஏற்கனவே பாமகவிற்கு வாக்களித்து பழக்கப்பட்ட அதிமுக தொண்டர்கள் மீண்டும் இன்னொரு முறை திமுக எதிர்ப்பு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு பாமகவுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. சோ எங்க கூட்டணி கட்சியில ஏற்கனவே திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் கிட்டத்தட்ட ஆறு ஏழு பர்சன்ட் வந்து பாஜக தன் பக்கம் இழுத்திருக்கும் போது அதிமுக மீண்டும் அந்த சான்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கறதா பாக்குறாங்க. சோ இது அதிமுக நிக்காம போனது மிகப்பெரிய பிளண்டர். அண்ட் அடுத்து எப்பவுமே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கும் விஜய் அவர்கள் மீண்டும் வாழ்த்துக்கள் தான் தெரிவிச்சுட்டாரோ அப்படின்னு நம்ம நினைச்சோம். பட் இல்ல, நான் இந்த வந்து வந்தா டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல தான் வருவேன், நடுவுல எல்லாம் எதுவும் கிடையாது, ஸ்ட்ரைட்டா ஹீரோவா தான் வருவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு இதற்கு காரணம் வந்து சீமான் எல்லா கிரெடிட்டும் எடுத்துன்னு இருந்தாரு. ஆஹ் விஜய் என்ன பண்ணாலும் அது என்னை ஆதரிப்பது போலதான், என்னை ஆதரிப்பது போலதான் அப்படின்னு சீமான் அந்த கிரெடிட் எடுக்கும்போது, இல்லப்பா எனக்குன்னு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, எல்லாத்தையும் நீங்களே எடுத்துக்காதீங்க, நான் வரத்துக்கான டைம் இருக்குது அப்படின்ட்டு அவங்களுடைய ரசிகர்களை நீங்க அவசரப்பட்டு எந்த கட்சிக்கு ஓட்டெல்லாம் போட்டுறாதீங்க, விட்டா நீங்க அங்க போய் ஜாயின் பண்ணிடுவீங்க போல இருக்கு நான் வரத்துக்கு முன்னாடி, ஸோ கொஞ்சம் பொறுமையா இருங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நம்ம வரோம் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. நம்ம ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம், விளவங்கோடு இடைத்தேர்தலில் விஜய் அவர்கள் களம் இறங்கியிருந்தால் அதற்கான ரிசல்ட் பலனே வந்து வேற மாதிரி இருந்திருக்கும். பட் விஜயும் அந்த இடத்துல ஒரு சறுக்கிட்டாரு. ஆனா விக்கிரவாண்டியில போட்டியிடாம போனது விஜய் அவர்கள் ஒரு சாதகமான அம்சமா தான் நம்ம.
ஆஹ் எனக்கு கூட இந்த இடத்துல ஒரு விஷயம் பதிவு பண்ணணும் விக்னேஷ். அதாவது ஜெயலலிதா அவர்கள் கூட இடைத்தேர்தலில் புறக்கணித்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை சார்ந்தவர்கள் வந்து நிறைய ஊடகங்கள்ல விவாதங்கள்ல பேசுவதை கேட்க முடிந்தது. ஜெயலலிதா அன்று அந்த தேர்தலை புறக்கணித்தது பின் நடந்த தே நடந்த தேர்தலில் ரொம்ப மெஜாரிட்டியா வின் பண்ணாங்க. சோ அவங்களுடைய சக்சஸ்ங்கிறது ஒரு இடைத்தேர்தலை நீக்கி அந்த அதுக்கு அடுத்த தேர்தலை வந்து கைப்பற்றியதுலதான் அந்த இடைத்தேர்தலையும் சேர்த்து சக்சஸா நான் பாக்குறேன். சோ அவங்க அந்த இடத்துல செஞ்சது வந்து ராஜதந்திரம். ஆனா அதே விஷயத்த
ஒரு விஷயம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஜெயலலிதா இடைத்தேர்தல் புறக்கணித்த போது வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்ல வந்து இதே மாதிரிதான் வாஷ் அவுட் ஆயிருந்தாங்க. ஆனா டூ தௌசண்ட் நைன்ல பன்னெண்டு தொகுதி ஜெயிச்சிட்டாங்க ஜெயலலிதா அவர்கள். கிட்டத்தட்ட திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பன்னெண்டரை லட்சம் வாக்கு மட்டும் தான் டிஃபரன்ஸ். அந்த டிஃபரன்ஸ் கேப் ரொம்ப குறைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த புறக்கணிப்பு பண்ணாங்க. ஸோ தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் ஜெயிச்சிட்டோமே, நம்மளுக்கு ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு நினைச்சு அது ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்காங்க. இன்ஃபேக்ட் ஜெயலலிதா அவர்கள் சொன்னது வந்து இவிஎம் குறை சொல்லிட்டு இவிஎம் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் புறக்கணிப்பு பண்ணாங்க. ஸோ ஜனங்களுக்கு வந்து அப்போ தோணுச்சு, ஓகே இவிஎம் ஏதோ மோசடி இருக்கும், சட்டம் ஒழுங்கெல்லாம் இவங்க ஏமாத்துறவங்க தான் திமுக, புறக்கணித்தது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி கொடுத்துட்டாங்க. ஆனா டூ தௌசண்ட் லெவன்ல ஆட்சியை இழந்த திமுக டூ தௌசண்ட் டுவெல்ல உடனடியாக புதுக்கோட்டையில ஒரு இடைத்தேர்தல் நடந்த போது அது திமுக புறக்கணிச்சது. அப்ப என்ன ஆச்சுன்னா தோல்வியோட தோல்வியை இது புறக்கணித்த உடனே அடுத்த டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஜெனரல் எலெக்ஷன்லயும் திமுக ஒயிட் வாஷ் ஆயிட்டது. சோ ஒரு தோல்விக்கு அப்புறம் நீங்க புறக்கணிப்பு பண்ணும்போது அது புறமுதுகிட்டு ஓடுவதாக தான் அவங்க நினைப்பாங்க.
அதுதான் நானும் சொல்ல வந்தேன். ஆஹ் இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயம் கூட பார்க்கப்படுது. இந்த தேர்தலை பொறுத்தவரை வந்து ஆஹ் அதாவது இவங்க வந்து அதாவது ஜெயலலிதா அவர்களுக்கு ஈக்குவலாக தன்னை முன்னிறுத்தும் இபிஎஸ் இன்னும் கொஞ்சம் யோசனை செய்து இந்த இடத்தில் நின்றிருந்தால் நல்ல ஒரு டஃப் ஃபைட்டை வந்து இன்ஃபேக்ட் கொடுத்திருக்க முடியும் திமுகவுக்கு அப்படிங்கிறது தான் பரவலான கருத்தாக பார்க்கப்படுகிறது. சோ அவங்களுக்கே அவங்களை சார்ந்தவர்களுக்கே அவங்க மேல நம்பிக்கை இல்லையா? ரெண்டாவது அவர் சொன்ன காரணம் வந்து ரொம்ப ஃபிஷியா இருந்தது. இது மாதிரி சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அப்படின்னு சொன்னாரு. இதே சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தான் வந்து அவர் வந்து இடைத்தேர்தலான ஈரோட்டை சந்திக்கும் போதும் இருந்தது. அப்போ வந்து அதை வந்து பாஜகவிடமிருந்து பெற்று தந்தாங்க. அதை தான் இன்னைக்கு அவர் Annamalai அவர்கள் கூட தன்னுடைய ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார்.
இல்லாத அவங்க ஜெயிச்சிருக்க வேண்டியதானே.
ஆஹ் அப்ப அப்ப சட்டம் ஒழுங்கு இதை விட இன்னும் மோசமா இருந்துச்சு, இப்பவாது பரவாயில்ல அப்படின்னு அவர் ஈஸியா சொல்லிட்டு போயிட்டாரு. அது மாதிரி நம்மளால சொல்ல முடியல. ஆஹ் பட் ஸ்டில் இது வந்து இன்னும் கொஞ்சம் கூட ஒரு சென்சிட்டிவா அணுகி இருக்கலாம் என்றுதான் தோன்றுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் விக்னேஷ், காலம் கனியட்டும் என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட் வருகிறது என்று. ஆனா எல்லோருக்குமே தெரிந்தது போல நாற்பதை கைப்பற்றியவர்கள் தான் இந்த இடைத்தேர்தலையும் கைப்பற்ற போகிறார்கள் அப்படிங்கிறது உள்ளங்கை நெல்லிக்கனி போல நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். பட் ஸ்டில் பார்ப்போம் எந்த அளவு வாக்கு வித்தியாசம் வந்து குறையுது.
அந்த அளவுக்கு செகண்ட் பிளேஸ் வாங்குறாங்களா இல்லையா?
அந்த ஆஹ் மார்ஜின் வந்து எவ்வளவு தூரம் லெஸ்ஸா இருக்கு அப்படிங்கறத பாக்கலாம். ஏன்னா நிறைய இடத்துல அந்த நாற்பதுலயுமே கூட மக்கள் வந்து ஒரு இண்டிகேஷனை கொடுத்துட்டாங்க, you are on a border border அப்படிங்கிற மாதிரி. சுகர் வரதுக்கு முன்னாடி நீங்க பார்டர்ல இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் அடுத்த தேர்தல கொஞ்சம் காஷனா இருந்துக்கோங்கன்னு ஒரு ஆரஞ்சு லைனை கொடுத்துருக்காங்க மக்கள் வந்து திமுகவுக்கு. அந்த ரெட்டுல இருந்து ஆரஞ்சு வந்திருக்காங்க, அது கிரீனா மாறுமா இல்ல அகைன் ரெட்டா மாறுமா இல்லைன்னா ஆரஞ்சு ஸ்ட்ராங்கா மேல வருமாங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். விக்னேஷ், நன்றி, வணக்கம். மீண்டும் நாளைய நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.